ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
இந்திய அரசியல் வரலாற்றில் இருளடைந்த பகுதியாக கருதப்படும் அவசர நிலை பிரகடனத்தை மத்திய அரசு கடந்த ஆண்டு முதல் அனுசரித்து வருகிறது. ஜனநாயக படுகொலையின் அரங்கேற்றமாக கருதப்படும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி பறிபோன தனிமனித சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் போன்றவற்றை நினைவூட்டும் வகையில் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ் எம் பாலசுப்ரமணியத்துடன் நடந்த நேர்காணலின் இரண்டாம் பகுதி. உடன் உரையாடுகிறார் சென்னை வானொலி நிலைய செய்திப் பிரிவின் துணை இயக்குநர் திரு ரே சிதம்பரநாதன்.
வணக்கம் நேயர்களே. ஒரு நல்ல ஜனநாயக நாட்டிற்கு அடிப்படையே கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் மற்றும் அடிப்படை சுதந்திரம் தான். இதனை வழங்குவது ஒரு நல்ல அரசியல் சாசனத்தால் மட்டுமே முடியும். அந்த வகையில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக கருதப்படும் இந்தியாவின் வலுவான அரசியல் சாசனம் அமைந்திருக்கிறது. அந்த அரசியல் சாசனத்திற்கே சவால் விடும் வகையில் அந்த அரசியல் சாசனத்தை படுகொலை செய்து நமது சுதந்திர நாட்டின் வரலாற்றில் ஒரு இருபத்தி ஓரு மாதங்களை இருண்ட மாதமாக கொண்டு வந்த அந்த அரசியல் சாசன படுகொலை சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் நாம் இப்பொழுது அரசியல் சாசன படுகொலை தினம் என்பதை கடைபிடித்து வருகிறோம். அந்த வகையிலே தான் இந்த இளம் தலைமுறையினர் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ள நாம் மூத்த பத்திரிகையாளர்களை அழைத்து அவர்களது கருத்துக்களை நாம் கேட்டு வந்தோம். இன்றைக்கு நம்மிடையே நமது நிலையத்தில் மூத்த பத்திரிகையாளரும் ஊடகவியலாளருமான திரு எஸ் எம் பாலசுப்ரமணியம் அவர்கள், நெருக்கடி நிலை ஏற்பட்ட காலத்தில் ஒரு மாணவராக அவர் அடைந்த துயரம், அப்பொழுது இந்த நாடு எப்படி இருந்தது என்பதை ஒரு இளைஞராக கண்ட தனது அனுபவங்களை இங்கே நம்மிடையே பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். வணக்கம் திரு எஸ் எம் பாலசுப்ரமணியம் அவர்களே.
வணக்கம்.
அவசர நிலை பிரகடனம் செய்த போது ஒரே நாள் இரவுக்குள் முப்பத்தி ஐயாயிரம் தலைவர்களை நாடெங்கும் கைது செய்திருக்கிறார்கள், எந்த அறிவிப்புமின்றி. அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் அந்த பகுதியிலே அவர் ஒரு பிரபலமான அரசியல்வாதியாக இருந்திருக்கிறார், அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எல் கே அத்வானி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நமது இன்றைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கூட அன்றைக்கு ஒரு பிரச்சாரக்காக இருந்த காலகட்டத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் உண்மையிலேயே வியப்பாக இருந்தது. அவருமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
திடீரென்ற அறிவிப்பு. ரெண்டாவது, அவர்கள் ஏற்கனவே இந்த அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு ஒரு திட்டம் வகுத்து வைத்துக் கொண்டிருந்ததால் இவர்கள் அனைவருமே கைது செய்யப்பட்டதுக்கு முக்கியமான காரணம்.
காரணம் அன்றைய காலகட்டத்திலே காங்கிரசுடன் கூட்டணி வைத்திருந்த காரணத்தால் அன்றைய திமுக தலைவர் கருணாநிதி கைது செய்யப்படவில்லை. ஆனால் அவரது மகன் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த திமுக தலைவர்கள் பெரும்பாலானவர்கள் தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தார்.
அது அதாவது திமுகவுடன் கூட்டு என்பதை விட அவர் ஒரு முதலமைச்சராக இருந்தார். முதலமைச்சரை கைது செய்வது என்பது அந்த அரசை கைது செய்வதுதான். அரசை கலைத்திருக்க வேண்டும். ஆனால் அரசை கலைத்தால் இங்கே என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு போக வேண்டாம் என்று ஓராண்டு காத்திருந்தார்கள், அவ்வளவுதான். ரெண்டாவது வந்து நீங்கள் ஒரு ஆட்சியை கலைப்பது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனுடைய பின்விளைவு என்னங்கிறதை பற்றியும் யோசிச்சிருப்பாங்கிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பரவாயில்லை. ஆனால் நாம் ஜனநாயக குரல் வலையை நெரிக்கிறோம், நெரித்து விட்டோம் என்பதை இந்திரா காந்தி நிச்சயமாக உணர்ந்தார். ஏனென்று சொன்னால் அந்த எழுபத்தி ஆறு முடிந்து எழுபத்தி ஏழு தேர்தல் என்று வந்தபோது இந்தியாவே தலைகீழாக மாறிவிட்டது. இப்படி யாருமே வந்து இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ஜனநாயக படுகொலை என்பதை மிக தெளிவாக வைத்துக்கொண்டு அவர்களெல்லாம் இதற்கு எதிராக நிற்பது மட்டும்தான் நம்முடைய ஒரே வேலை என்று அன்றைக்கு நின்றார்கள். அப்படி நிற்காமல் போயிருந்தால் இது நீடித்திருக்குமா என்கிற கேள்வியும் இருக்கிறது.
அவர் தேர்தல் நடத்தியிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நெருக்கடிக்கு ஆளான காரணத்தால் தான் அவர் இறங்கி வந்தார்,
எழுபத்தி ஒன்னிலிருந்து ஒரு வருஷம் நீடித்தார்.
நீடித்தார்.
மேலும் ஓராண்டு நீடிப்பதற்கான வாய்ப்பில்லை. ஏனென்று சொன்னால் நம்முடைய அரசியல் சட்டத்தில் நீங்கள் வந்து எவ்வளவு வேணாலும் நீடிக்கலாம் என்று நமக்கு இடம் கொடுக்கவில்லை. ஒரு ஆறு மாதம் ஓராண்டு, அதுவும் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக என்று தான் இருக்கிறது. ஆகவே அவர்கள் அதற்கு மேல் நீடிக்க முடியாது. நீடித்தால் இன்னும் மோசமாகி இருக்கும் நிலைமை. ஆகவே அவர்கள் எழுபத்தி ஆறு அது வரைக்கும் அவர்கள் தாக்குப்பிடித்து எழுபத்தி ஏழு வரைக்கும் ஓராண்டு நீடித்து வைத்துக் கொண்டார்கள். அந்த நேரத்தில் இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்று சேராமல் இருந்திருந்தால் நாட்டுடைய நிலைமை என்னவாகி இருக்கும் என்பதை நாம் நினைத்து பார்க்கக்கூட முடியாது. ஏனென்றால் ஜெயபிரகாஷ் நாராயண் போன்ற மூத்த தலைவர்களுடைய நிலைமையெல்லாம் என்னவாகி இருக்கும் என்பதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க முடியாது. இப்படியாக ஒரு ஜனநாயக படுகொலை தான் அது.
படுகொலை, அதைத்தான் ஒரு இருண்ட காலம் என்று பிரதமர் அவர்களே அதை வர்ணிக்கிறார்.
அப்படிப்பட்ட அந்த இரண்ட காலம் என்பதை யார் தவறு செய்கிறார்களோ அந்த தவறு நான் தான் செய்தேன் என்று சொல்கிற அளவுக்கு நிலைமை மோசமாக இருந்தது. இதை போல ஒரு தவறு இனி நடக்கக்கூடாது, நடக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்தார்கள். அதற்கெல்லாம் அடித்தளமிட்டது அந்த ஜனதா அணி என்பதை நாம் மறக்க முடியாது.
மறுக்க முடியாது. எந்த ஒரு சமூக ஊடகங்களோ மக்களுக்கு வெளியில் சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு வெகுஜன ஊடகமோ இல்லாத ஒரு நிலையிலும் நாடெங்கிலும் ஒருமித்த குரலாக அந்த மக்கள் எழுந்திருந்தது.
ஆ அதுதான் அதுதான் முக்கியம்.
அப்பொழுதுதான் இந்திய நாட்டின் மீது அக்கறை கொண்ட தலைவர்களை வந்து மக்கள் உணர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருந்தது.
நிச்சயமா அதுதான் மக்கள் எழுச்சிங்கிறது. வந்து நீங்கள் பத்திரிகை படித்து அல்லது வந்து ரொம்பவும் அபூர்வமாக இருந்த தொலைக்காட்சியை பார்த்து என்றெல்லாம் இல்லை. நீங்கள் என்னதான் மூடி மூடி மறைத்தாலும், ஆமாம், அப்போ அந்த கொடுமையை நீங்கள் மறைத்து வைக்க நினைத்தாலும் கூட அது தன்னெழுச்சியாக மேலே வந்து மக்களுடைய ஒரு பொது கருத்தாக அது மாறுகிற அளவுக்கு இருந்தது.
செவி வழியாகவே மக்களை சென்றடைந்தது
அதனால தான் நான் சொன்னேன், சாதாரண மக்கள் கூட பாதிக்கப்பட்டார். நீங்கள் ஒரு அரசியல் தலைவர்கள் மட்டும் பாதிக்கப்பட்டிருந்தால் அது ஒரு பெரிய எழுச்சியாக மாறி இருக்காது. ஏனென்று சொன்னால் அரசியல் தலைவர்கள் பாதிக்கிறார்கள், மக்கள் ஒன்றும் பெரிதாக அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டார்கள். இது ஏதோ ஒரு இடத்தில் உதைக்கிறது, ஏதோ ஒரு கருத்து மறைக்கப்படுகிறது உணரக்கூடிய நிலைமைக்கு வந்துடுச்சு.
என்பதை மக்களை உணரக்கூடிய ஒரு அந்த காலகட்டம் வந்து வறுமை வந்து உச்சத்தில் இருந்த காலகட்டம். எழுத்தறிவின்மையும் அத்தனை பிரமாதமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். மக்களுக்கு அன்றாட உணவிற்கே மிகவும் சிரமப்பட்டு சம்பாதிக்க வேண்டும் என்ற சூழ்நிலை இருந்தது. நமது உற்பத்தி திறனுமே அதற்கு ஏற்றாற்போல் இல்லை, அடிப்படை வசதிகளும் இல்லை. அந்த நேரத்தில் திணிக்கப்பட்ட இந்த அவசர நிலை நாட்டை ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு பின்னோக்கி கொண்டு சென்று விட்டது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வீர்களா?
அதாவது எப்படின்னா, நீங்கள் இதை செய்தே தீர வேண்டும் என்று சொல்கிற போது மக்களால் வந்து அதை செய்ய முடியாது.
ஏற்று
நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உற்பத்தியை கூட நீங்கள் இயல்பாக உற்பத்தியை பெருக்குவது என்பது வேறு, சாட்டை அடி கொடுத்து பெருக்குவது என்பது வேறு. நீங்கள் சாட்டை அடி கொடுத்து எல்லாவற்றையுமே செய்கிற ஒரு சூழல் வருகிற போது நிச்சயமாக அது எதிர்வினையாக மாறுகிறது. அப்போது ஒரு சுதந்திரம் விரும்புவது என்பது உயிரினத்தின் இயல்பு. அது எந்த உயிராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை முடக்கலாம்னு நினைக்கிற போது நிச்சயமாக அது மேலும் பீறிட்டு மேலெழும். நீங்கள் அடிக்க அடிக்க பந்து எழும் என்பதைப் போல நீங்கள் நசுக்க நசுக்க பந்து மேலே தான் வரும். அதைத்தான் இந்திய மக்கள் அன்றைக்கு செய்து காட்டினார்கள். நீங்கள் எங்களை நசுக்குகிறீர்கள், உற்பத்தியை பெருக்க வேண்டும். அது தொழில்துறை உற்பத்தியாக இருந்தாலும் சரி, அல்லது விவசாய உற்பத்தியாக இருந்தாலும் சரி, அல்லது வேலையாக இருந்தாலும் சரி. நான் ஒரு வேலையிலே இருக்கிறேன், அலுவலகத்திலே இருக்கிறேன். அலுவலகத்திலே நான் நேரத்திற்கு வர வேண்டும், என்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் நீங்கள் மனிதாபிமானமின்றி அந்த வேலையை நீங்கள் நிர்பந்திக்கிற போது இயல்பாக செய்கிற வேலையை விட குறையத்தான் செய்யும்.
குறையத்தான் செய்யும், ஈடுபாடும் இருக்காது.
இது எங்கே போய் நிற்கும் என்று சொன்னால், என்னுடைய சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறது, என்னுடைய சுதந்திரம் நசுக்கப்படுகிறது, என் கேள்வி கேட்க முடியாமல் நசுக்கப்படுகிறது. அதுதான் முக்கியங்க. எந்த விதமான உரிமையும் இல்லாமல் நசுக்கப்படுகிற போது நிச்சயமாக அந்த மனிதன் பொங்கிதான் எழுவான், அதை தடுக்கவே முடியாது. மக்கள் அந்த கொதிநிலைக்கு வந்தபோது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அந்த அரசை கவிழ்த்தார்கள். ஏனென்றால் இந்த கொதிநிலை இருக்கிறது அல்லவா, இந்த கொதிநிலையை வந்து உங்களால் நிச்சயமாக தடுக்க முடியாது. அதைத்தான் எழுபத்தி ஏழிலே அவர்கள் உணர்ந்தார்கள், கற்றுக்கொண்டார்கள். அதனால் தான் அவர்கள் வேறு வழியே இல்லாமல் மக்களுடைய கொதிப்பு, இதற்கு மேலும் இதிலே இருக்க முடியாது என்கிற அந்த கொதிப்பு தாங்க முடியாமல் தான் மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழல் வந்தது.
இப்போது ஒரு இருநூறு ஆண்டு காலம் மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு நாடு சுதந்திரம் அடைந்தது. சுதந்திர காற்றை அனுபவித்தோம், மக்களாட்சி வந்தது, நமது அரசியல் சாசனம் இயற்றப்பட்டு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த போது திடீரென்று திணிக்கப்பட்ட அந்த நெருக்கடி நிலை முடிந்த பின்னர் நீங்கள் ஒரு இளைஞராக அன்றைக்கு அந்த சுதந்திரத்தை மீண்டும் அனுபவிக்க வாய்ப்பு கிடைத்ததா?
அது நிச்சயமாக ஏன்னு சொன்னால், இந்த ஜனதா என்கிற அந்த கூட்டணி ஆட்சி வந்த பிறகு நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நெருக்கடி காலத்தில் வந்து இந்த மிசா மிசான்னு எல்லாருக்கும் முன்னாடி போட்டுட்டாங்கல்ல, அதை போல் இந்த ஜனதா அரசு வந்தபோது எல்லாவற்றுக்குமே ஜனதா என்கிற பெயர் வந்தது.
ஆமாம்,
ஜனதா உணவு, ஜனதா வேட்டி சேலை, ஜனதா அப்படின்ற பெயர் வந்து அது மக்கள் தானே, ஜனதா என்றால் மக்கள் தானே.
மக்கள் மக்கள்
அதனால் எல்லாமே மக்களுக்காக என்கிற அந்த ஒரு நிலை ஏற்பட்டது தொடக்கத்தில். அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அது ஜனதா என்கிற அந்த பெயர் மக்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிற ஒரு அப்பீல் என்று தான் அதை நாம் சொல்ல வேண்டும். வேண்டுகோள் வேறு, கட்டுப்பாடு வேறு. அதெல்லாம் மிக முக்கியமான ஒரு அம்சமாக நான் பார்க்கிறேன். இதற்காக பாடுபட்டவர்களில் ஜெயபிரகாஷ் நாராயணன்லாம் வந்து இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்திருந்தால் அதனுடைய நிலைமை வேறு மாதிரியாக இருந்திருக்கும். ஆகவே நமக்கு என்னன்னு சொன்னால், அந்த ஜனதாவினுடைய ஒரு இது என்ன வந்து சொன்னால், சுதந்திர காற்றை மீண்டும் சுவாசிக்கிற ஒரு ஏற்பாடு.
அதாவது வெயிலின் அருமை நிழலில் தெரியும் என்று சொல்வார்கள். அப்போ அந்த நெருக்கடி நிலையை கொடுத்த அந்த அவதி தான் இன்றைக்கு வந்து அதற்கு பின்னால் வந்தது. சரி, ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இரண்டு தலைமுறை. எனது தந்தையார் காலத்தில் ஏற்பட்ட அந்த நெருக்கடி நிலை என் காலம் போய் என்னோடது குழந்தைகள் காலம் வரைக்கும் வந்துவிட்டது. இந்த காலம் வந்து டிஜிட்டல் காலம். கையில் ஒரு செல்போனை வைத்துக்கொண்டு சமூக ஊடகங்களில் ஏதோ ஒரு கற்பனை உலகத்தில் சஞ்சரிப்பது போல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த கடந்த காலம் என்னவென்றே தெரியாது. அதை நினைவுபடுத்தும் வகையில்தான் இந்த அரசியல் சாசன படுகொலை தினத்தை நாம் கடைபிடித்து வருகிறோம். இளைஞர்களுக்கு தெரிவிக்க வேண்டும், நாம் கடந்து வந்த பாதை என்னவென்று தெரிய வேண்டும் என்பதுதான். அதை இன்றைய இளைஞர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
உணர்ந்திருக்கிறார்கள் என்று நினைப்பதை விட உணர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால், உணர்ந்திருப்பது என்பது எப்போ வரும்னு சொன்னால், வரலாறுகளை படிப்பது, வரலாறுகளை திரும்பி பார்ப்பது, அதன் மூலம் நாம் வந்து படிப்பினை ஏற்றுக்கொள்வது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு வந்து இதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால், அவர்கள் வந்து பரபர பர என்று வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. பணிச்சுமை, வேலை தேடுதல், வேலை பெறுதல், அப்புறம் வந்து நிர்வாகம், இப்படி ஏகப்பட்ட வேலைகள் அவர்களுக்கு இருக்கிறது. ரெண்டாவது, பொழுதுபோக்கிற்கு அதிகமான ஒரு நேரம். ஏனென்றால் ஒரு ஜனநாயக காலத்தில் அப்படிதான் பொதுவாக மனிதருடைய மனம் இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையை எப்படி சீரமைத்துக் கொள்வது, நாம் எப்படி முன்னேறுவது, சிந்தனையே அப்படித்தான் இருக்கும். அதனால் அவர்களை நாம் குறை சொல்ல முடியாது. ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், ஒரு அரசியல் சட்டம் என்பது நல்லவர்கள் கையில் கிடைத்தால் மோசமான அரசியல் சட்டம் கூட நன்றாக இருக்கும், மோசமானவர்கள் கையில் கிடைத்தால் நல்ல அரசியல் சட்டம் கூட வீணாகிவிடும்.
வீணாகிவிடும்.
இதுதான் அம்பேத்கர் சொன்னார். ஆனால் அரசியல் சட்டம் என்பது எழுதப்பட்டது, அதை செயல்படுத்துவதும் அதை கண்காணிப்பதும் அது உண்மையிலேயே அதனுடைய அம்சங்கள் சரியாக இருக்கிறதா என்பதை பார்ப்பதும் ஒவ்வொரு மக்களுடைய கடமை. ஆகவேதான் அரசியல் சட்ட தினம் கூட நம்முடைய அரசிலே கடைபிடிக்கப்படுகிறது.
கடைபிடிக்கப்படுகிறது.
ஏன் அது கடைபிடிக்கப்படுகிறது என்று சொன்னால், அரசியல் சட்டப்படி இந்த ஆட்சி நடக்கிறதா, அரசியல் சட்டப்படி தான் இந்த நாட்டினுடைய அனைத்து அம்சங்களும் நடந்து கொண்டிருக்கிறதா, அது எதுவாக இருந்தாலும் சரி, அதை பார்ப்பதற்கு தான் நாம் அரசியல் சட்ட தினம் என்பதை நாம் வைத்திருக்கிறோம். அப்போ இந்த அரசியல் சட்டத்தில் இருக்கிற அம்சங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லோருமே அரசியல் சட்டத்தினுடைய விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அதுக்கு தான் அரசியல் சட்டத்திலே உரிமைகள் என்பதை மட்டும் வைக்காமல் கடமைகள் என்பதையும் வைத்திருக்கிறார்கள். ஏன் இருக்குன்னு சொன்னால், இந்த கடமைகளை நாம் நிறைவேற்றும் போதுதான் உரிமைகள் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த கடமைகளில் ஒன்றாக நாம் நிச்சயமாக அரசியல் சாசனத்தை புரிந்து கொள்வது, அதன்படி எல்லாமே நடக்கிறதா என்பதை கண்காணிப்பது, ஒருவேளை நடக்காமல் இருந்தால் அதை நடக்குமாறு செய்வது என்பதுதான் ஒரு மக்களுடைய அடிப்படை ஒரு கடமையாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக எந்த ஒருவரும் நமது நாட்டில் ஒரு சர்வாதிகாரியாக மாற முடியாது. நமக்கு அரசியல் சட்டம் என்பது எழுதப்பட்ட சட்டம். இந்த எழுதப்பட்ட சட்டத்தை நாம் கண்காணிப்பதும் அதன்படி நடக்கிறதா என்பதை பார்ப்பதும் நம்முடைய ஒவ்வொருடைய கடமையாக இருக்க வேண்டும்.
இப்போது நம்ம ஐம்பது ஆண்டு கடந்து வந்திருக்கிறோம். இந்த ஐம்பது ஆண்டுகள் வந்து நம்ம யாருமே வந்து முழுமையான ஒரு சுதந்திரத்தை அனுபவிக்கிறோம் என்று கூட நாம் நினைக்கவில்லை. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கூட அன்றைய காங்கிரஸ் ஆட்சியிலே திடீரென்று சொன்னார்கள், மீண்டும் நெருக்கடி நிலை ஏற்படுவது போன்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று சொல்ல நாடு முழுவதும் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டு இப்படி ஒரு சூழ்நிலை வரப்போகிறது, ஆனால் நாங்கள் வரவிட மாட்டோம் என்றவாறு சொல்லி பூசி மெழுகினார்கள். உங்களுக்கு நினைவிருக்கலாம். அது போன்ற ஒரு நிலை மறுபடியும் வரும் என்று நினைக்கிறீர்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிலையை கொண்டு வருவது என்பது ஒரு சாத்தியமாக படவில்லை. ஏனென்று சொன்னால் ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று, நாம் அரசியல் சட்டப்படி என்னெல்லாம் நடக்கிறது என்பதை கண்காணிப்பது. மற்றொன்று, இந்த ஆட்சி நிர்வாகம் இந்த மடைமாற்றத்திற்காக நாம் அதை மென்மையாக செய்தாலும் சரி வன்மையாக செய்தாலும் சரி, மடைமாற்றத்திற்காக சில நேரங்களில் நம் மீது அல்லது மக்கள் மீது நிர்வாக ரீதியாக, நீதித்துறை ரீதியாக, ஊடகங்கள் வாயிலாக சுமையை திணிக்கும் முயற்சி நடந்தால் அதனை மக்கள் கவனிப்பதும் அதை சரி செய்வதும் அவர்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த காலத்து இளைஞர்கள் அதை வந்து அந்த பொறுப்புணர்வோடு அதை செய்வார்கள். மீண்டும் ஒரு நெருக்கடி நிலை வருவதற்கு வாய்ப்பு என்று கூட சொல்ல முடியுமா என்பது தெரியவில்லை.
சமீபத்தில் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள், நம்முடைய அரசியல் சாசனத்தை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிமுறைகளை தான் இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது என்று. நமது பிரதமர் அவர்களே இந்த அவசர நிலையில் பாதிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை அவர் ஒரு புத்தகமாக கூட இயற்றியிருக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு ஆட்சி கட்டிலில் இருக்கும் பொழுது இது போன்ற ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் மீண்டும் நிகழாது என்பதாகவே நாம் நம்பலாம். இதை நமது வருங்கால இளைஞர் நாம் கடந்து வந்த பாதையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காகவே இன்றைய தினம் கடைபிடிக்கிறது என்ற அடிப்படையில் இந்த விவாதத்திற்கு நீங்கள் வந்திருந்து இந்த கலந்துரையாடலுக்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்து நன்றி தெரிவித்துக்
மகிழ்ச்சி, நன்றி.